செல்வத தமிழ்ச்சங்கத்தின் கூட்டம் நிறைந்த ஊர்கள், ஏழைகள் வாழும் வீடுகள், சிற்பக்கலை கோவில்கள், கற்பனைக்கும் எட்டாத அற்புத சிலைகள். நெற்கதிர்களை சுமக்க இயலாததால் நான் நமக்கு நகை போல் தலை சாய்ந்த கிடக்கும் நெல்வயல்கள், தேன்கொரி தோட்டம், தேனீக்கள் கூட்டம், கடல் தர மொத்து, இவை அனைத்தும் நம் நாட்டின் சொத்து. இப்படி இருக்க இந்த விக்கிரமதி நாட்டை ஆளக்கூடிய மன்னருக்கு போர்ப்படை தளபதியாக நாகசிம்மன் என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். எனக்கு முன்பாக வர வேண்டிய என் நண்பனை காணவில்லையே. அடே நண்பா,
கில்லாடி பீட்டா கில்லாடி கிட்டி கில்லாடி பீட்டா கில்லாடி மாமா டாலரிக்கும் கலரி கலரி மாமா டாலரிக்கும் கலரி கலரி. சமான் ஐயா, சமான் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம்.
என்னடா? ஆ ஏ ஏ ஏ ஏ டேய் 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 போடா. டேய் டேய் எங்கடா போறா? டேய் என்னடா?
எங்க வந்து அடிக்கிறதுக்கு சும்மா என்ன அடிச்சுக்கணுமா?
ஏன் அடிச்சா என்ன?
யார் யா கத்து கொடுத்து ஜாட்டி அடிக்கிறீங்க? எல்லாம் அச்சுமா போனமா நல்லா சும்மா அடிச்சுக்கணுமா? அப்போ சொன்னாங்க
டேய் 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 வாடாங்க.
ஆட்டக்காரன் நம்பி போவாதன்னு.
டேய்
உங்க பேச்சு கேட்கணும்.
டேய்
உன் பின்னாடி வந்த மாதிரி நாடகத்துக்கு சும்மா அடிச்சுக்கிறியம்மா.
ஆ சும்மா அடிக்காம?
என்ன அடிக்கிறியா?
ஆ
இந்த மிருதங்காரன் போட்டிக்காரன் பிடிச்சி இவங்க ஆடியா?
டேய் டேய் அட பாவி, அவன் ஏற்கனவே மூணு புடிச்சு அடிச்சுங்கிறான், இந்த ஆளு ரெண்டு புடிச்சு அடிச்சுங்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ என்ன சும்மா என்ன வச்சுக்கிறியா?
ஆ தேவையா இப்ப எதுக்கு அவள அடி சொல்றா?
ஐயா கூடி ஐயோ, எவனோ பார்க்க கூடாது, அவன் தான் ஊருக்கு முன்ன பை தூக்கின்னு வந்து உக்காந்துக்கிறான் மணப்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல.
ஆ டேய் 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 இருடா.
கூடியா வந்து
டேய் டேய் வேலை வேலைன்னு போறல, சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவ?
ஆ
சாப்பாட்டுக்கு
நீ இந்த வேலை நம்பி நீ வாங்கினோம், நாடகத்தை நம்பி நீ வாங்கினியா? எனக்கு வேலை இல்லை. எங்க ஊர்ல வந்து பாருயா, எத்தனை வேலை காத்துக்கிறியா? எனக்கு வேலை இல்லை.
டேய் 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 உனக்கு ஆயிரம் வேலை இருக்கலாம், ஆனா இந்த வேலை இருக்கிற சுகம் சௌகரியம் வேற எங்கேயுமே கிடைக்காதுடா.
யோ கூடியா வந்துடுற ஜெல்முக்கு. ஆ என்ன சுகம், என்ன சுகம்?
டேய் புரட்டாசி மாசம்னு பார்க்காம போன சனிக்கிழமை கோழி கறியா வச்சுன்னு சாப்பிட்ட பார், அந்த சுகம் எங்க கிடைக்கும்?
ஆ ஆ ஆ கோழிக்கறி நான் தான் சாப்பிட்டு நீ நான் சும்மா விட்டேன்.
வீட்டுல கூட ஐப்பசி ஒன்னாம் தேதி தான் கறியாக்குவாங்க.
யோ கோழிக்கறி நான் தான் சாப்பிட்டு நீ நான் சும்மா விட்டா என் இலையில இரு கோழி கறி கோழி கறி எடுத்து வச்சு சாப்பிடுறியா? ஜெல்மாயாடியா கூடியா?
டேய் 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 இருடா.
யோ கூடியா வந்துடுற வேலை வேணாம் போயா.
டேய் அப்ப வேலை வேணாம்ல. டேய் வாங்கின பாரு மூணே கால் லட்ச ரூபா பணம், அதை எண்ணி வச்சுட்டு அப்புறம் போ.
ஆ ஆ யோ மூணே கால் லட்சம் யார் யா வாங்குங்க? யார் வாங்குங்க?
டேய் அட பாவி, உம்மால வச்சு என்னடா கொடுத்தா?
ஆ என்ன எங்க அம்மா நீ வச்சுக்கினியா?
டேய் தவறா நினைக்காத.
ஆ ஆ ஆ
உங்க அம்மாவை சாட்சியா வச்சு பணத்தை எண்ணி எண்ணி கொடுத்தா.
எங்க அம்மா சாட்சியை வச்சு எண்ணி எண்ணி குத்தியா? அப்ப எங்க அம்மா கிட்ட அந்த ஆட்டாடு என்னையா ஆட்டிக்கிறது?
டேய் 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 டேய், உன்னை அடிக்க மாட்டேன் வாடா.
ஆ
டேய் உன்னை அடிக்கவே மாட்டேன், வா மேலே ஏறு, வா
அச்சுமா போன மாட்டேன், சும்மா வச்சுக்கிறேன்மா. ஆ ஒரு நாள் அடிக்கலாம்.
வா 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 மேல வாயா.
ஆ ஒரு முறை அச்சுமா போன.
டேய் யாரா உன் அம்மா?
ஆ
ஏண்டா கோவம் வந்தா வேலை வேணான்னு போற கம்நாட்டி உன் பேக்கெல்லாம் தூக்கி போனா யார் பேக் தூக்கி போற பாரு.
ஆ ஆ என்ன திறந்து பாருங்க. ஏன் பேக்கியா கண்ணு தெரியல உனக்கு?
டேய் உன் கண், டேய் நீ திறந்து பாடுறா, யார் பேக் பாரு, பாரு கேளு பாரு,
ஏன் பேக்கியா? யார் பாக்கு? பேக் தெரியல, பேக்.
நீ கேட்டு வை. டேய் ஏண்டா காலதாமதம் என்றால் எதை எதையோ கதை அழைத்துக் கொண்டு கோவித்துக் கொண்டு போகிறாய்.
என்ன சும்மா அடிச்சுக்கிறீங்க? என்ன பெரிய ஆளா?
ஆமாண்டா.
என்ன பெரிய ஆளு? என்ன பெரிய ஆளு?
டேய் என் திறமை என்னவென்று உனக்கு தெரியாது.
ஆ என்ன உன் திறமை? என்ன என் திறமை?
ஆமாண்டா. டேய் தெரியும், எனக்கு தெரியாத கேள்வியும் கிடையாது, புரியாத பதிலும் கிடையாது.
ஆ ஆ இதெல்லாம் உனக்கு தெரியும்.
ஆமா
இப்ப உன்னை மூணு கேள்வி கேட்க போற, அதுக்கு பதில் உன்னால சொல்ல முடியுமா?
கேள்வியா?
சொல்ல முடியுமா என்ன?
டேய் டேய் பாய், நீ எல்லாம் கேள்வி கேட்டு நான் பதில் உனக்கு மாட்டி அந்த பகவான் எனக்கு வச்சான் பாத்தியா, அதான்டா நான் செஞ்ச பாவம்.
என்ன? ஆ Yes my God.
சரி கேளு கேளு கேளு.
முதல் கேள்வி, ரயில் வரும்போது கேட்டு ஏன் சாத்துறாங்க?
டேய் கேள்வி கேள்றா.
கேள்விதான், பதில் சொல்லாயா?
டேய்
நல்லா பிச்சுக்கா பிச்சுக்கன்னு மாதிரி மூஞ்சி.
இல்லப்பா சொர்க்கா சொர்க்கான்னு பாருங்க. டேய் நீ கேட்டிய கேள்வி, அந்த கேள்விக்கு இந்த சின்ன பையனே பதில் சொல்லுவான்.
சின்ன பசங்க நான் அவங்களை கேள்வி கேட்கல, உன்னதான் கேள்வி கேட்டேன், நீ தான் பதில் சொல்லணும். ரயில் வரும்போது கேட்டு ஏன் சாத்துறாங்க?
தம்பி ரயில் வரும்போது ஏன் கேட்டு சாத்துறாங்க தெரியுமா? அப்படி அதை மூடவில்லை என்றால் அந்த பக்கம் மாடு மாடு மனிதர்கள் பெரிய வாகனங்களா சென்று பெரிய விபத்து ஏற்படும். அதுக்கு தான் ரயில் வரும்போது கேட்டை மூடி வைக்கிறாங்க. எப்படி என்பதில்
சொல்லி கீ சுத்த பூடியாயோ பூடியா வந்த ஜென்மத்து வச்சீங்க.
தவறா?
இந்த கேள்விக்கு பதில் இதுவா? பதில் அது கிடையாது.
அப்படியா?
இந்த கேள்விக்கு பதில் நானே சொல்றேன்பா.
சொல் சொல்.
ரயில் வரும்போது கேட் ஏன் திரும்ப சாத்துறாங்க?
ஏன்?
கேட்டு திறந்து விட்டா ரயில் தார் ரோட்டு மேல ஓடுமா?
சரி அடுத்த கேள்வி கேள்.
ரெண்டாவது கேள்வி, ஐயா எங்க வீட்டுல மூணு விளக்கு வாங்கி வந்து வச்சுங்கிறேன்.
ஆ கேளு. ஆ என்னென்ன விளக்கு?
என்னென்ன விளக்கு தெரியுமா?
ஆ
எங்க அம்மாவுக்கு காமாட்சி அவன் விளக்கு, எங்க தங்கச்சி இது கிருஷ்ணால் விளக்கு, எங்க பொண்ணு மெழுகுவர்த்தி.
சரி. ஆ ஆ
இதுல எது முன்ன கொளுத்தினா வெளிச்சு வரும்?
டேய் காமாட்சி அம்மா விளக்கு கொளுத்துனா வெளிச்சம் தெரியும். காமாட்சி அம்மா விளக்கு
காமாட்சி அம்மா விளக்கு கொளுத்தினா வெளிச்சம் எப்படியா தெரியும்? எப்படி தெரியும்?
சரி, மண்ணெண்ணெய் விளக்கு இருக்குல்ல, அதை கொளுத்து வெளிச்சம் ரொம்ப அருமையா தெரியும்.
மண்ணெண்ணெய் விளக்கு கொளுத்தின வெளிச்சம் எப்படி அருமையா தெரியும்? எப்படி அருமையா தெரியும்?
டேய் அப்புறம் என்னடா, நம்ம கிட்ட தான் மெழுகுவர்த்தி இருக்குல்ல, அந்த மெழுகுவர்த்தி கொளுத்து வெளிச்சம் சும்மா பழைய சேடு தெரியும்.
எப்படியா தெரியும்? ம் மெழுகுவர்த்தி கொளுத்தினா வெளிச்சம் எப்படியா பளிச்சுன்னு தெரியும்?
எப்படி பளிச்சுன்னு தெரியும்?
டேய், மூன்று விளக்கு கொளுத்தி வெளிச்சமே தெரியவில்லை என்றால் பிறகு எதை கொளுத்தினா வெளிச்சம் தெரியும்?
பிச்சைக்காரன் முடிக்கிறான் பாரு. முதல்ல வெத்து குச்சி கொளுத்துனா வெளிச்சம் தெரியும்.
தம்பி, அடுத்த கேள்வியாவது எனக்கு பதில் தெரியுற மாதிரி என் திறமைக்கு என் சக்திக்கு ஏற்றாற்போல் ஒரு பெரிய கேள்வி கேள்.
மூன்றாவது கேள்வி.
கேள் கேள்.
ஐயா கடைக்கு போனேன்.
எனக்கு தெரியும் சொல்றா, கேள் கேள்றா.
கடைக்கு போனேன், ஆறு முட்டை வாங்கினேன்.
ஆ சரி.
ரெண்டு முட்டை ஒஞ்சி போச்சு. ரெண்டு முட்டை சமைச்சேன், ரெண்டு முட்டை சாப்பிட்டேன், மிச்சம் எத்தனை முட்டை?
ஆ ஆ டேய், ஏண்டா அதுல ஒரு முட்டையுமே இருக்காதடா.
எதா
ஏண்டா ரெண்டு முட்டை உடைஞ்சு போச்சு, ரெண்டு முட்டை சமைச்சிட்ட, ரெண்டு முட்டை சாப்பிட்டுட்ட, எதுக்கு அப்ப கத்தில இருந்தா?
எதா கத்தி
டேய் டேய் டேய், என்னடா இருடா.
ஆறு முட்டை வாங்கினா ரெண்டு முட்டை ரெண்டு முட்டை வந்து போச்சா?
ஆ ஆறு முட்டை வாங்கினியா, ரெண்டு முட்டை உடைஞ்சு போச்சு.
ரெண்டு முட்டை சமைச்சனா, ரெண்டு முட்டை சாப்பிட்டேனா, மிச்சம் எத்தனை முட்டை?
ஆ சரி, அப்புறம் அங்க முட்டையே இருக்காதுடா.
நாலு முட்டையா? நாலு நாலு முட்டை.
டேய், நாலு முட்டை எப்படி வரும்?
இப்ப ஆறு முட்டை வாங்கினேன், ரெண்டு முட்டை வந்து போச்சா?
ஆறு முட்டை வாங்கினா ரெண்டு உடைஞ்சு போச்சு.
ரெண்டு முட்டை சமைச்சனா, ரெண்டு முட்டை சாப்பிட்டேனா, விளக்கம் தெரியுதா?
ஆ ஆ டேய் டேய் அடே டேய்
பிச்சுக்கா பிச்சுக்கா மாட்டிக்கு முழிக்கிறான்டா.
டேய், அப்ப கூட என் விலங்கலையடா. ரெண்டு முட்டை உடைஞ்சு போச்சு, ரெண்டு முட்டை சமைச்சு சாப்பிட்டு, அப்புறம் மிச்சம் ரெண்டு முட்டை
அடா சமாளியா, ஆறு முட்டை வாங்கினேன், ரெண்டு முட்டை ஒஞ்சி போச்சு இல்ல, ரெண்டு முட்டை ஒஞ்சி போன முட்டை அதே முட்டை சமைச்சேன், அதே முட்டை சாப்பிட்டேன், மிச்சம் நாலு முட்டை நாலு
என்னடா? ஆ ரெண்டு முட்டை உடைஞ்சு போச்சு. ஆ டேய் டேய் டேய், உனக்கு இருக்குதுடா, உனக்கு மூளை இருக்குதுடா.
இல்லாத வந்திருப்பான், இல்லாத வந்திருப்பான்.
சரி சரி போகட்டும்.
ஆ ஆ
இப்படியே பேச்சு கொண்டிருந்தால் எப்படி? ஏய், நான் இப்போதே சென்று அந்த விக்கிரமதி மன்னரை சந்திக்க வேண்டாம்.
ஆ ஆ.
புறப்படு.